தெருவுக்கு தெரு ஒயின் ஷாப்பை திறந்து வச்சுட்டு இப்படி பேசுறாரு. அப்புறம் மத்திய அரசு பட்ஜெட்ல வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு கல்வி நிதி கூட தரல, இப்படி பேசுறாரு. நாங்க போராடுறோம், நாங்க தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கோம். நீங்க தொடர்ந்து போராடுவதற்கு அவர்கள் காசை தரமாட்டேக்காங்க, நிதி தரல அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்றதுக்கா நீங்க சிஎம் ஆனீங்க? நாலு வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆட்சி, அதுக்கு நாலாண்டே சிறந்த ஆட்சி, நாலாண்டே ஆட்சி, இந்த மாதிரி வசனங்கள் ரொம்ப இதெல்லாம் எழுதி போடுறது. அப்புறம் கடைசியா நாங்க போராடுறோம். நீங்க அதுக்கா ஓட்டு போட்டு போனீங்க? இத்தனை கோடி மக்கள் வரிசையில நின்று வாக்கு செலுத்தி அதுக்கா இப்படி சொல்றதுக்கா நாங்க போராடுறோம்? நாங்க நாங்க உரிமைக்காக, நாங்க எங்க நாட்டு வளங்கள் கொள்ளையடிக்கப்படுது இந்த அரசால, ம மதுக்கு எல்லா இளைஞர்களும் பலிகேடா ஆறாங்க, இப்படி இந்த அடிப்படை தேவைகள் எதுவுமே பூர்த்தி செய்யப்படலை, பட்டா கொடுக்காத நிலங்கள்ல. ஆனா எல்லாமே எல்லா ப்ரூஃபுமே கொடுத்துட்டு, கையில ஆதார் கார்டு கொடுத்துட்டு, ரேஷன் கார்டு கொடுத்துட்டு, பட்டா மட்டும் போடாம விடுறது, போஸ்ட் லைன் ரோடு எல்லாம் போட்டதுக்கு அப்புறம் நீங்க எல்லாம் வெளியேறுங்க, அகற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடுகளை இடிக்கிறது. இதுதான். இரநூறுவா காசு கொடுத்தா ஒருத்தன் வாட்ஸ்அப்ல அனுப்பி விடுறான், இரநூறுவா விட்டுச்சு. அவன் ஏன் ஆட்சி சிறந்த ஆட்சின்னு போடுறதுக்கு, இந்த மாதிரி கமெண்ட் பண்றதுக்கு, இதெல்லாம் இரநூறு ரூபாய்க்கு வேலை முடியுது. அடுத்த தலைமுறைக்கு வந்துட்டு இங்க எந்த இதுவுமே இல்லை. திருநெல்வேலிக்கு வந்தாரு ஐயா ஸ்டாலின். இங்க வந்துட்டு ஆஹ் சிப்காட்டுங்க நிறுவனங்கள் தொடங்கப்படும், அப்புறம் வந்துட்டு இங்க வந்துட்டு பொருணை ஆற்று அருங்காட்சியகம் அமைக்கப்படும், இதெல்லாம் சொன்னாரு. சிப்காட்டு திறந்தாச்சு. சரி, ஏற்கனவே இருக்கிற சிப்காட்டுல எத்தனை பேர் தமிழர்கள் வேலை பார்க்காங்க, எத்தனை பேர் வட இந்தியர்கள் வேலை பார்க்காங்க? வேலை வாய்ப்பு சரி ஓகே, எத்தனை பேர் இந்த நிலத்தின் வளத்தை அழித்து, இந்த நிலத்தடி நீரை எடுத்து, இந்த நிலத்தை தொழிற்சாலையால மாசுபடுத்தி என்னுடைய மின்சாரத்தை எடுத்துக்கிட்டு, அந்த ஆனா இவ்வளவு எடுத்துக்கிட்டு வேலை வாய்ப்பு எனக்கான்னு கேட்டா இல்லை. வட இந்தியர்கள் தான், பிற மாநிலத்தவர் தான் அதிகமா இருக்காங்க. அப்ப இது எப்படி சிறந்த ஆட்சி? அப்ப அடுத்து ரெண்டு மூணு சிப்காட்டை கொண்டு வந்து யாருக்கு இங்க வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க போறீங்க? எழுபதாயிரம் பேர்ல அறுபத்தி ரெண்டாயிரம் பேர் வட இந்தியன், பிற பிற மாநிலத்தவன். சரி, பட்ஜெட் நிதி தரல, அவன் எந்த வரியை வாங்கிக்கிறான். இந்தியாவிலேயே பொருளாதாரத்தை நிரப்புற இடத்துல என் நாடு தமிழ்நாடு இரண்டாவது இடத்துல இருக்கு, முதல்ல இடம் மகாராஷ்டிரா. ஆனா வரியை மட்டும் கொடுக்க மாட்டான் இவன்.
இது எப்படி? அப்ப யார் போராடணும்? பாஜகவுக்கும் கண்டனம் தான். இந்த bjp பின்னாடி போறீங்கல்ல தமிழ்நாட்டு மக்கள், இந்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அது எந்த இதுலயுமே துரோகத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கு பாஜக. மத்திய கட்சி பாஜக மட்டும் இல்ல, காங்கிரஸ் பாஜக மத்திய கட்சி எது வந்தாலும், எந்த முதலமைச்சர் எந்த பாராளுமன்ற உறுப்பினர் வந்தாலும் பிரதமர் வந்தாலும் அவங்க அப்படித்தான் பண்ண போறாங்க. இதுக்கு துணை நிக்குது திமுக. சரி, பொருணையாற்று அருங்காட்சியகம் அமைக்கிறீங்க, சரி. ஏற்கனவே தாமிரபரணி ஆறு வற்றாத ஜீவநதி, தமிழ்நாட்டிலேயே தொடங்கி தமிழ்நாட்டிலேயே முடியுது, கடல்ல போய் சேருது. இதுக்கு எத்தனை தடுப்பணை கட்டினீங்க? எல்லா பாதாள சாக்கடை லைனும் வந்துட்டு தாமிரபரணி ஆற்றையும் சேர்த்து விட்டுட்டு இப்ப நாங்க வந்துட்டு பொருணையாற்று அருங்காட்சியகம். அருங்காட்சியகம் எதுக்கு? இந்த ஆறு சாக போகுது, இங்க இருக்கிறவன் நீர் இல்லாம பஞ்சப்பட்டு சாக போறான். இதுக்கு இப்போ வந்துட்டு ஆராய்ச்சி இப்படி ஒரு இடம் இருந்தது அப்படிங்கிறது அருங்காட்சியகம். கீழடி அருங்காட்சியகம் சரி, அது மறைந்த பொருள், இத்தனை வருஷத்துக்கு முன்னாடி பயன்படுத்தியிருக்காங்க பழைய பொருள். இப்ப இதுக்கு அருங்காட்சியகம் ஏதாவது ஒரு மூளை இருக்கா? ஏதாவது ஒரு தத்துவம் எதுவுமே கிடையாது. செய்யறது யார் வீட்டு காசுல செஞ்சு இப்ப யார் பேரை வைக்க போறீங்க? ஆஹ் ஏற்கனவே கட்டின பாலங்கள்லாம் அடிச்சு ஆத்தோட போயிருக்கு. இது எப்படி கட்ட போறீங்க? எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு? மாமன்னர் பாரிசாலன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்திருக்காங்கன்னு ஆதாரத்தோட புத்தகம் வெளியிட்டாச்சு. இப்போ இவர் வந்துட்டு, ஏன்னா நாலு வருஷம் ஆட்சி முடிய போகுது, இல்லைன்னு ஒரு வருஷம் தானே, நம்ம தான் சின்ன மாதிரி காட்டிக்கிடுவோம். ஆஹ் தமிழர்கள் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே இரும்பை உருக்கி பயன்படுத்தியிருக்காங்க. இப்ப பேசுற நாம் தமிழர் கட்சி வசனங்கள், நாம் தமிழர் கட்சியின் கொள்கைகள்லாம் இப்ப சொல்றாரு. மொழியிலே இழந்த இழந்தால் இனம் அழியும், இனத்தை இழந்தால் நிலத்தை இழப்போம், நிலத்தை இழந்தால் வார்த்தை இழப்போம். இது சொல்றாருல இப்போ. அதுதான் பச்சோந்தி. யார் பச்சோந்தி, யாரு bjp பிங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கணும். எத்தனை வாட்டி சொன்னாலும் இதுதான். சரி, அப்போ அண்ணன் seemanே இன்னைக்கு சொல்லியிருக்காரு, ஐடியா எடுத்து சொல்லியிருக்காரு, இதே இதை சொல்லுங்க அப்படின்னு. கல்வி நிதியை தர முடியாதா? நான் வரி தர முடியாது, வரி கூட இயக்கம் இந்தியாவில நீ பண்ணி, நீ தான் சொல்றியா நாங்க நாங்க அடங்க மாட்டோம், ஒடுங்க மாட்டோம், இது அண்ணா மண்ணு பெரியார் மண்ணு அப்படிங்கிற சமூக நீதியை காக்க வேண்டியது என்ன? காக்க வேண்டியது என்ன? சாதி வாரி கணக்கெடுப்பு நீ எடுக்கிறியா? நீ முதல்ல எவ்வளவோ பிரச்சனைகள்.